السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய உதவியால் இன்றைய வகுப்பில் ஆரம்ப பாடமாக நாம் பார்க்க இருப்பது அல் ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் ஃபி தௌஇல் கிதாபி வஸ்ஸுன்னஹ் என்ற நூலை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த நூலிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் படிக்க இருக்கும் மஸ்அலா சட்ட விளக்கம் அல்பாபு சாதிஸ் ஐந்தாவது ஆறாவது பாடத்தில் இடம்பெறக்கூடிய, அதாவது ஃபில் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி, இரண்டு காலுறைகள் மீது மஸ்ஹ் செய்வது தொடர்பான பாடத்தில் இடம்பெறக்கூடிய அல் மஸ்அலத்து ராபிஅத்து நான்காவது நான்காவது சட்ட விளக்கம். முத்தத்துஹு மஸ்ஹ் செய்வதற்கான கால அளவு என்ன? அதே போல அல் மஸ்அலத்து அல் மஸ்அலத்து ஹாமிசத்து ஐந்தாவது சட்ட விளக்கம் முபத்திலாத்துஹு மஸ்ஹை முறிக்கக்கூடிய செயல்கள், மஸ்ஹ் செய்ததை முறிக்கக்கூடிய செயல்கள் என்னென்ன என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அடுத்ததாக அல் மஸ்அலத்து சாதிசத்து ஆறாவது சட்ட விளக்கம் இப்திதாஉ முத்தத்தில் மஸ்ஹி மஸ்ஹ் செய்வதனுடைய காலம், காலத்தினுடைய துவக்கம், மஸ்ஹுடைய காலத்தின் துவக்கம் எப்போது என்ற இந்த மூன்று விஷயங்களை தான் இன்றைய வகுப்பில் நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அல் மஸ்ஹு அலல் ஜபீரா வல் அமாமா இதையெல்லாம் நம்ம அடுத்த வகுப்புல படிப்போம் இன்ஷா அல்லாஹ். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் மஸ்அலத்து ராபிஅத்து நான்கா நான்காவது சட்ட விளக்கம் முத்தத்துஹு முத்தத்துஹு மஸ்ஹுடைய கால அளவு என்ன? முத்த முத்த அப்படின்னு சொன்னா கால அளவு. வ முத்தத்துல் மஸ்ஹி அலல் ஹுஃபைனி இரண்டு ஹுஃப்கள் காலுறைகள் மீது மஸ்ஹ செய்வதின் காலம் பின் நிஸ்பத்திலில் முகீமி, ஊரில் தங்கியிருக்கக்கூடியவருக்கு தொடர்பு படுத்தி அவருக்கான மசஹ செய்வதின் காலமாகிறது, கால அளவாகிறது. அதே போல வமன், அதே போல லில் முகீம், அதே போல வமன் சஃபருஹு லா யுபீஹு லஹுல் கஸ்ர, கஸ்ர் செய்ய முடியாத சிறிய தூரம், அதாவது பக்கத்தில் பயணத்தை மேற்கொண்டு இருக்கக்கூடியவருக்கும், பயணிக்கும் அதாவது ஊரில் இருக்கக்கூடியவருக்கும் சிறிய பயணம், சும்மா ஊர்ல இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊருக்கு, அருகாமையில் உள்ள ஊருக்கு போனார், ரொம்ப பெரிய தூரம் இல்லை, பக்கத்தில், அப்படி போகக்கூடியவருக்கும் காலுறைகள் மீது மசஹ செய்வதனுடைய கால அளவு என்பது யௌமுன் வலைலத்துன், ஒரு நாள் பகலும் இரவும் ஆகும். வபின் நிஸ்பத்தி லில் முசாஃபிரி சஃபரன் யுபீஹு லஹுல் கஸ்ர, அதே போல பயணிக்கு பயணிக்கு அவருக்கான காலுறைகள் மீது மசஹ் செய்வதற்கான கால அளவு எந்த அளவுக்கு அவர் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், கசர் செய்வதற்கு கசர் செய்வதை ஆகுமாக்கக்கூடிய பயணத்தை மேற்கொண்டு இருக்கும் பயணி, கசர் செய்வதை ஆகுமாக்கக்கூடிய பயணம், அந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கக்கூடிய பயணிக்கான மசஹ செய்வதின் கால அளவு, அவர் அணிந்திருக்கக்கூடிய காலுறையின் மீது மசஹ செய்வதற்கான கால அளவாகிறது சலாசத்து ஐயாமின் பிலயாலிஹா, மூன்று நாட்கள், அதாவது மூன்று நாளினுடைய பகல்களும் இரவுகளும் ஆகும். அதற்கான ஆதாரம் லிஹதீசி அலியின் ரதியல்லாஹு அன்ஹு, அன் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஹதீஸ் ஆதாரமாக இருக்கிறது. ஆல் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், ஜஅல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள், ஸலாசத ஐயாமின் வலயாலிஹின்ன, மூன்று நாட்களை, மூன்று பகல் மற்றும் இரவுகளை லில் முசாஃபிரி பயணிக்கு மஸ்ஹ் செய்வதனுடைய கால அளவுகளாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நாட்கள், அதாவது மூன்று நாளினுடைய பகல் இரவுகளை ஏற்படுத்தினார்கள். வயோமன் வலைலத்தன் லில் முகீமி, ஊரில் உள்ளவருக்கு, பயணத்தை மேற்கொள்ளாமல் ஊரில் உள்ளவருக்கு ஒரு நாள் ஒரு இரவை, அதாவது ஒரு பகல் ஒரு இரவு, அதாவது இருபத்தி நான்கு மணி நேரம் ஒரு நாளை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்தினார்கள். ஆதாரம் ரவாஹு முஸ்லிம், இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லா இந்த செய்தியை எண்பத்தி ஐந்தாவது இலக்க செய்தியாக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து அல் மஸ்அலத்துல் ஹாமிசத்து, ஐந்தாவது சட்ட விளக்கம். முபத்திலாத்துஹு, மஸ்ஹை முறிக்கக்கூடிய காரியங்கள். வயுப்திலுல் மஸ்ஹ அல்லது வயப்திலுல் மஸ்ஹு பிமா யஅதி, பின்வரக்கூடிய காரியங்களின் மூலம் மஸ்ஹ் முறிந்துவிடும், மஸ்ஹானது முறிந்துவிடும். என்னென்ன காரியங்கள் செய்துவிட்டால் மஸ்ஹ செய்த அந்த நிலை முறிந்துவிடும்? ஒன்னாவது, இதா ஹஸல மா யூஜிபுல் குஸ்ல, குளிப்பை கடமையாக்கக்கூடிய செயல் ஏற்படுமையானால் பத்தலல் மஸ்ஹு, மஸ்ஹ் செய்தது முறிந்துவிடும். லிஹதீசி சஃப்வான் பினி அஸ்ஸால் அசால் சஃப்வான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸின் அடிப்படையில் கால அவங்க சொல்றாங்க, கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஅமுருனா எங்களை ஏவக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதா குன்னா சஃபரன், பயணத்தில் நாங்கள் இருந்தால், அல்லா நன்சிஅ ஹிஃபாஃபனா தலாசத ஐயாமின் வலயாலிஹின்ன இல்லா மின் ஜனாபத்தின், ஜனாபா குளிப்பு கடமையான் குளிப்பு கடமையானாலே தவிர மூன்று நாட்கள், அதாவது மூன்று பகல்கள், மூன்று நாட்களின் பகல்களும் மூன்று நாட்களுடைய அந்த இரவுகளிலும் எங்களுடைய ஹுஃபுகளை நாங்கள் கிளட்ட வேண்டாம் என்பதாக அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தில் நாங்கள் இருக்கும்போது எங்களுக்கு ஏவக்கூடியவர்களாக இருந்தார்கள். இப்போ இந்த செய்தி எதை அறிவிக்கிறது? பயணத்தில் இருக்கும்போது குளிப்பு கடமையாகவில்லை என்றால் மூன்று நாட்கள் வரைக்கும் அவங்க அணிந்திருக்கலாம். இடையில குளிப்பு கடமையாச்சுன்னு சொன்னா மசஹினுடைய அந்த நிலை அந்த நிலை முறிந்துவிடும். எனவே அவங்க குளிப்பு கடமையான போது அவங்களுடைய காலுறையை கலட்டி கலட்டி குளித்த பிறகு சுத்தமான நிலையில மீண்டும் அவங்க காலுறை அணிய வேண்டும். அதுலேருந்து மசஹுடைய காலம் ஸ்டார்ட் ஆயிடும். அதே போல ஊர்ல இருக்கும்போதும் ஊர்ல இருக்கும்போது ஃபஜர்ல வந்து உதாரணமாக மஸ் இது காலுறைகளை வந்து சுத்தமான நிலையில அணிந்தீர்கள் என்றால், இரவு நேரத்தில் குளிப்பு கடமையாகிவிட்டது என்று சொன்னால் மஸ்ஹனுடைய நிலையும் முறிந்துவிடும். இப்போ தஹஜ்ஜத்துக்காக எழுந்து தொழக்கூடிய சமயத்தில் குளித்து விட்டு காலுறையை கலைந்து குளித்து விட்டு சுத்தமான நிலையில மீண்டும் காலுறை அணிந்து கொள்ள வேண்டும். அடுத்து மஸ்ஹை முறிக்கக்கூடிய இரண்டாவது செயல், இதா ظهر بعض மஹல்லில் ஃபர்தி, ஃபர்தான இடத்தில் சில சில பகுதி தென்பட்டு விட்டால், ஐ அதாவது துஹூரு பஅதில் கதமி, பாதத்தின் சில பகுதி தென்பட்டு விட்டால், கரண்டை காலுக்கு கீழ் உள்ள கரண்டை கணு கணுக்காலிலிருந்து அப்படியே கீழ் உள்ள பகுதி, அந்த கீழ் உள்ள பகுதி என்னவாயிடுச்சுன்னு சொன்னால், அதில் சில பகுதி அவங்க அந்த காலுறையிலிருந்து வெளிப்பட்டு விடுமையானால் பத்வலல் மஸ்ஹு, மஸ்ஹானது பாத்திலாகிவிடும். மஸ்ஹானது அது வீணானதாக அது முறிந்துவிடும். அடுத்து மூன்றாவது காரியம் நஸ்உல் ஹுஃபைனி, இரண்டு காலுறைகளை ஹுஃபுகளை கலட்டுவது. அதை கலட்டுவது, கலட்டினால் அந்த கலட்டுவது யுபத்திலுல் மஸ்ஹ, மஸ்ஹை முறியடித்து விடும். அதே போல வனஸ்உ அஹதில் ஹுஃபைனி கனஸ்இஹிமா ஃபி கௌலி அக்ஸரி அஹ்லில் இல்ம், அதிகமான அறிஞர்களுடைய கூற்றின் அடிப்படையில் ஒரு ஹுஃபை கலட்டினாலும் ஒரு ஹுஃபை கலட்டினாலும் இரண்டு ஹுஃபுகளை இரண்டு காலுறைகளை கலட்டுவதை கலட்டுவதைப் போலத்தான்.
எனவே இரண்டு காலுறைகளை கலட்டினாலும் மஸ்ஹு முறிந்துவிடும், அல்லது ஒரு காலுறையை கலட்டினாலும் மஸ்ஹு முறிந்துவிடும். இந்த கருத்தை அறிஞர்கள் முன்வைக்கிறாங்க. பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்தா. அல்லாஹு அலம். நான்காவது, இன்கிதாஉ முத்தத்தில் மஸ்ஹி முபத்திலுன் லஹு. மஸ்ஹுடைய காலம் முடிந்து விடுமையானால் மஸ்ஹை அது முறித்துவிடும். மஸ்ஹ் செய்வதற்கான அந்த சலுகையை அது முறித்துவிடும். எப்ப அந்த காலம் முடிந்து விட்டதோ அப்ப மஸ்ஹ் செய்வதற்கான சலுகையும் முறிந்துவிடும். ஏனென்றால் மஸ்ஹ என்பது லிஅன்னல் மஸ்ஹ முஅக்கத்துன், மஸ்ஹ என்பது நேரம் நிர்ணயம் செய்யப்பட்டதாகும். பிஸமனின் முஅய்யனின், குறிப்பிட்ட ஒரு நேரம்தான். மின் கிபலி ஷாரிஇ, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக மஸ்ஹ செய்வதற்கான காலம் என்பது நிர்ணயம் செய்யப்பட்டு இருக்கிறது. எனவே ஃபலா தஜூஸ் ஜியாதத்து அலா முத்தத்தில் முகர்ரரத்தி, நிர்ணயம் செய்யப்பட்ட கால அளவை விட அதிகப்படுத்துவது கூடாது. லிமஃப்ஹூமி அஹாதீத் தௌகீத், நபியவர்கள் நேரம் நிர்ணயம் செய்து கூறியிருக்கக்கூடிய ஹதீஸிலிருந்து பெறப்படும் விளங்கப்படும் செய்தியின் மூலமாக நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த கால அளவை தாண்டுவது கூடாது. உதாரணமாக ஊர்ல இருக்கிறவங்க ஹுஃப் இரண்டு அவங்க காலுறைய காலுறைகளை அணிந்தாங்க. கரெக்டாக இருபத்தி நாலு இருபத்தி நான்கு மணி நேரம், ஒரு நாள் ஒரு பகல், அதாவது ஒரு பகலும் ஒரு இரவும் முடிந்து விட்டது என்று சொன்னால் அவங்களுடைய அந்த மஸ்ஹினுடைய நிலை முறிந்துவிடும். மீண்டும் அவங்க என்ன செய்யணும்? காலுறைகளை கழட்டி சுத்தமான ஒதுவுடைய நிலையில மீண்டும் அவங்க அணிந்து கொள்ள வேண்டும். ஒது செய்த பிறகு சுத்தமான நிலையில அணிந்து கொள்ள வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இந்த நான்கு விஷயங்கள் தான் மஸ்ஹை முறிக்கக்கூடிய விஷயங்கள், காரியங்கள். சரிங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஒன்றாவது குளிப்பு கடமை ஆயிடுச்சுன்னு சொன்னால் மஸ்ஹு மஸ்ஹு முறிந்துவிடும், மஸ்ஹ் செய்யக்கூடிய சலுகை முறிந்துவிடும்.
கடமையான அந்த பகுதி, அதாவது கரண்டை காலிலிருந்து கீழே உள்ள பகுதி தென்பட்டு விடுமையானால் மஸ்ஹ் செய்வதும் முறிந்துவிடும். காலுறைகளில் இரண்டு காலுறைகளையோ அல்லது ஒரு காலுறையோ கழட்டினால் மஸ்ஹ் முறிந்துவிடும். நான்காவது காலம், மஸ்ஹ் செய்வதற்கான சலுகையினுடைய அந்த கால அளவு முடிந்து விடுமையானால் மஸ்ஹுடைய சலுகையும் முறிந்துவிடும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, ஆறாவது மஸ்அலா சட்ட விளக்கம். இப்திதாஉ முத்தத்தில் மஸ்ஹி, மஸ்ஹுடைய கால துவக்கம். மஸ்ஹ் செய்வதற்கான அந்த கால துவக்கம் எங்கிருந்து ஆரம்பமாகுது? வதப்ததிஉ முத்தத்துல் மஸ்ஹி மினல் ஹததி பஅதல் லப்ஸி. அணிந்த பிறகு, நாம காலுறை அணிந்துட்டோம், ஹுஃபா அணிந்து விட்டோம். அணிந்த பிறகு எப்போது ஹதத் சிறு தொடக்கு ஏற்படுகிறதோ, ஒரு சிறிய தொடக்கு ஏற்படுகிறதோ, அந்த ஏற்பட்டதிலிருந்து மஸ்ஹனுடைய காலகட்டம் ஆரம்பமாகும். கமன் தவத்தஅ லி ஸலாத்தில் ஃபஜ்ரி, உதாரணமாக ஃபஜ்ர் தொழுகைக்கு ஒது செய்யக்கூடியவரை போல. அவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு ஒது செய்த பிறகு என்ன செஞ்சாங்க? அந்த காலுறைகளை அணிந்தாங்க. அவங்களுடைய ஹுஃபுகளை, இரண்டு ஹுஃபுகளை அவங்க காலில் அணிந்தாங்க, அல்லது இரண்டு காலுறைகளை அவங்க காலில் அணிந்தாங்க, அணிந்து கொண்டார். வபஅத துலூஇல் துலூஇ ஷம்சி அஹதத, சூரியன் உதயமான பிறகு அவங்களுக்கு சிறு தொடக்கு ஏற்பட்டது. காற்று விட்டுட்டாங்க அல்லது மலம் அல்லது ஜலம் போயிட்டாங்கன்னு சொன்னா, சுய தேவையை நிறைவேற்றினாங்க, அதன் மூலமாக சிறு தொடக்கம் அவங்களுக்கு ஏற்பட்டு விட்டு என்று சொன்னால், வலம் ஏத்த வந்தா, அவங்க ஒது செய்யல. தும்ம தவத்த கபல ஸலாத்தி ظுஹரி, அதை அவங்க தான் தொழுதுட்டாங்கல்ல, சூரியன் உதயமான பிறகு அவங்களுக்கு சிறு தொடக்கம் ஏற்பட்டது, அவங்க அதன் பிறகு ஒது செய்யலை. பிறகு துஹர் தொழுகைக்கு முன்பாக என்ன செஞ்சாங்க? ஒது செய்தாங்க என்று சொன்னால் இவங்களுடைய மசஹினுடைய காலமாகிறது. ஃபப்திதாஉல் முத்தத்தி மின் துலூஇ ஷம்சி வக்தில் ஹதசி. எப்ப அவங்களுக்கு சிறு தொடக்கு ஏற்பட்டதோ, சூரியன் உதயமான அந்த நேரத்துல தானே, அதுக்கு பிறகு தானே அவங்களுக்கு வந்து சிறு தொடக்கு ஏற்பட்டது. அப்ப அந்த நேரத்திலிருந்து தான் மஸ்ஹினுடைய காலம் துவங்குகிறது என்று அறிஞர்கள் தெரிவிக்கிறாங்க. சில உலமாக்கள், சில அறிஞர்களுடைய கூற்று என்னன்னு சொன்னா, இப்திதாஉ மின் மின் ஹைதி தவத்தஅ கப்ல ஸலாத்தி ظுஹரி. துஹர் தொழுகைக்கு முன்னால எப்ப அவங்க ஒது செஞ்சாங்களோ அப்போது இருந்து தான் அது ஆரம்பமாகுது. அதாவது மினல் மஸ்ஹி பஅதல் ஹததி, ஹதத் ஏற்பட்ட பிறகு அவங்க எப்போ ஒது செய்கிறாங்க, ஒது ஒது செய்யும் போது அப்போ மச செஞ்சிருப்பாங்களே, அந்த காலுறை மேலே மச செஞ்சிருப்பாங்க. அதான் ஃபர்ஸ்ட் டைமாக மச செய்கிறாங்க. காலையில் ஃபஜருக்கு பின் ஃபஜருக்கு அணிந்த அந்த காலுறை மீது ஃபஸ்ட்டு டைமாக அவங்க வந்து எப்போ வந்து ஒது செய்யும் போது மச செய்தாங்களோ அதிலிருந்து தான் மசஹினுடைய சலுகையின் கால அளவு துவங்குகிறது என்ற கருத்தை அறிஞர்களில் சிலர் முன்வைக்கிறாங்க. அல்லாஹு அலம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் இந்த மூன்று சட்ட விளக்கங்களை மட்டும்தான் நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் அடுத்த வகுப்பில் இன்ஷா அல்லாஹ் அல் மஸ்அலத்து சாபிஅத்து, ஏழாவது சட்ட விளக்கத்தை அடுத்த வகுப்பில் நாம் பார்ப்போம். அது என்ன? அல் மஸ்ஹு அலல் ஜபீரத்தி வல் அமாம. வல் அமாம பேண்டேஜ், காயத்தின் மீது போடப்பட்டுள்ள கட்டு, வல் அமாம தலப்பாகை, அதே போல பெண்கள் தலையில் அணியக்கூடிய முக்காடு, இவ இவற்றின் மீது மஸ்ஹ செய்வதனுடைய சட்ட விளக்கம் என்ன என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பில் நாம் படிப்போம். அடுத்த பாடத்திற்கு நாம் சிறிது நேரத்தில் சென்று விடலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.